வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமார யந்திரத்தில் வரிசைப்படி பாடல் 706 ஞாலமெங்கும் என துவங்கும் கோடைநகர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் கோடைநகர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தான தந்த தனத்த தத்த தனதானா தான தந்த தனத்த தத்த தனதானா ஆலமுந்து மதித்தழற்கும் அழியாதே ஆறிரண்டு புயத்தணைக்க வருவாயே கோலமொன்று குறத்தியை தழுவும் மார்பா கோலமொன்று குறத்தியை தழுவு மார்பா கோடையம்பதி உற்று நிற்கும் மயில் வீரா கால நஞ்ச வரை தொலைத்த முதல் வானோர் வானோர் கால் விலங்குகளைத் தரித்த பெருமாளே வானோர் கால் விலங்குகளைத் தரித்த பெருமாளே ஞாலமெங்கும் வளைத்தரற்று கடலாலே நாளும் வஞ்சியர் உற்றுரைக்கும் வசையாலே ஆலமுந்து மதித்தழற்கும் அழியாதே ஆறிரண்டு புயத்தணைக்க வருவாயே ஆறிரண்டு புயத்தணைக்க வருவாயே கோலமொன்று குறத்தியை தழுவுமார்பா கோடை அம்பதி உற்று நிற்கும் மயில் வீரா கால நஞ்ச வரை தொலைத்த முதல் வானோர் வானோர் கால் விலங்குகளைத் தரித்த பெருமாளே கோடையம்பதி உற்று நிற்கும் மயில் வீரா ஆறிரண்டு புயத்தணைக்க வருவாயே வானோர் கால் விலங்குகளைத் தரித்த பெருமாளே ஆறிரண்டு புயத்தணைக்க வருவாயே ஆறிரண்டு புயத்தணைக்க வருவாயே. முருகா, கோடை அம்பதி உற்று நிற்கும் மயில் வீரா, ஆலம் உந்து மதி தளர்க்கும் அழியாதே, ஆறிரண்டு புயத்தணைக்க வருவாயே முருகா. கோலம் ஒன்று குறத்தியை தழுவும் மார்பா, கோடை அம்பதி உற்று நிற்கும் மயில் வீரா, கால நஞ்ச வரை தொலைத்த முதல் வானோர் கால் விலங்குகளை தரித்த பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறையின் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகாசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.